Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்கள் வீட்டு குழந்தைகள் வந்து சாப்பாடே சாப்பிட மாட்டேங்காங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து வயிறு நிறையுத அளவுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு வந்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ரூட் சாலட் வந்து கொடுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அது மட்டும் இல்லை, ஸ்கூல்களில் வந்து நிறைய firelesscooking competition வந்து நிறைய ஸ்கூலில் வந்து நடக்கும். அப்போது நம்ம குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு firelesscooking வந்து பிள்ளைங்களுக்கு வந்து செய்யணும்னா இந்த ஃப்ரூட் சாலட் வந்து நீங்கள் வந்து பிள்ளைங்களை வந்து செய்ய சொல்லலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இந்த ஃப்ரூட் சாலட் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் எடுத்திருக்க ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யா, மாதுளை இந்த மூணு வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து வேறு என்ன ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாமே எடுத்துக்கலாம். வாழைப்பழம் எடுத்துக்கலாம், முந்திரி பழம் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட என்ன பழமெல்லாம் கிடைக்கிறோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எடுத்துகிட்டு ஆப்பிளையும் கொய்யாவும் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். மாதுளை வந்து உடச்சி போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க, ஒரு அகலமான பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாதுளை வந்து போட்டுடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் செய்கிறது அளவாக இருந்தால் கொஞ்சம் கம்மியான அளவு வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு பழம் ஃபுல்லாகவே வந்து போட போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுடலாம். ஒரே பவுலில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காம்படிஷனுக்குன்னா நீங்கள் வந்து மாதுளையை மட்டும் வந்து உடச்சி கொடுத்து விட்ருங்க. ஆப்பிளையும் கொய்யா வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் அங்கே ஸ்கூல்லே போய் நீங்கள் வந்து கட் பண்ண சொல்லலாம். அப்படி வந்து ரொம்ப குட்டி பிள்ளைங்களாக இருந்தால் நீங்களே வந்து கட் பண்ணி வந்து கொடுத்துருங்க. பிள்ளைங்க போய் மிக்ஸ் மட்டும் பண்ணுவாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து இப்போ நம்ம எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து போட்டாச்சு. இப்போ நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு டைம் வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதுக்கு டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஹனி வந்து ஆட் பண்ண போகிறேன். தேன் வந்து சுத்தமான மலை தேன் வந்து ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேன் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது வந்து நம்ம தேன் வந்து அந்த ஃப்ரூட் சாலட்டில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேனை வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து அந்த ஃப்ரூட்டில் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து ஃப்ரூட் சாலட் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேன் ஊற்றிருக்கிறதுனால குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு வந்து சாப்பிடாத குழந்தைகளுக்கு இதை வந்து செஞ்சு கொடுங்க. நமக்கு வந்து நல்லா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியானதும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து வயிறு வந்து நல்லா நிறைஞ்ச மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு ஒன் டைமாவது இந்த இது வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரூட் சாலட் வந்து செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைகள் வந்து ஸ்கூல் விட்டு வந்த ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் செய்ய நேரம் இல்லை அப்படிங்கிற டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ரூட் சாலட் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கெல்லாம் டைம் வந்து ரொம்ப நேரம் வந்து ஆகாது. கட் பண்ணுற டைம் மட்டும்தான் ஆகும். மற்றபடி நம்ம வந்து ஈஸியாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் இருக்க உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை வச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்னமோ கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது நம்ம வந்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.